சூப்பர் குவாலிட்டியில் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, ஒவ்வொரு மாட்டுக்கான கறவை என்ன, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க இருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம், இடைத்தரகர் ஏதும் இல்லாமல். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு சும்மா பார்க்க ஃபயராக இருக்குங்க. வேறு லெவல் குவாலிட்டி மாடுங்க. ஒரு மாடு வாங்கினாலும் இப்படி ஒரு குவாலிட்டியில் மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாடு இருக்குங்க. சூப்பர் குவாலிட்டியில் இரண்டாம் ஈத்து சினை மாடு. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்ணினை ஒரு வாரமாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா மடி எடுக்கும், நல்லா மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு பார்த்தா வாங்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டேங்க. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு தான். காம்பு இடைவெளியோ மாட்டோட தரமோ அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. சும்மா நைஸ் தோலில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல அற்புதமான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாம். கறவை ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல் தான் கறக்கும். நான் பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்றாரு. என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். நேர்த்தியான உடல் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்தில் மோகன் அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு.
இப்படி போப்பா முன்னாடியே.
தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தெட்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க.
திருப்பிக்க.
விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க.
பொறுமையாக திருப்பு, பொறுமையாக திருப்பு, பொறுமையாக திருப்பு,
இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். கூடவே சுழி சுத்தத்தோடைய இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. சரி, இந்த மாட்டோட டீட்டெயிலை பார்த்துட்டோம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் நான்கு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தான். அது என்ன ரெட் இன்ஜெர்சி, இதுவும் பாருங்கள் சூப்பரான ரெட் இன்ஜெர்சி மாடு தான். ரெண்டு மாடுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைமேட் தாங்கும். வரக்கூடிய வெயில் நாட்களுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான ஜோடி மாடுகளுங்க.
திருப்பிக்க.
நாள் பட வச்சு கறக்கவும் மிகச்சிறந்த மாடாக இருக்கும்.
பொறுமையாக திருப்பு.
அதே டயத்தில் நம்ம நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்பும் இந்த ரெண்டு மாடுகள்கிட்டையுமே எடுத்துக்கலாங்க. நல்ல உயர நீளம், அற்புதமான உடல் அமைப்பு, காம்பு இடைவெளி, மடி அமைப்பு எல்லாமே இந்த மாட்டுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாடும் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது.
ஓரமாக போ, அங்கிட்டு போ. அப்படியே நிப்பாட்டுங்க.
கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் டைம் தாராளமாக பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர்.
முன்னாடி போய் நிப்பாட்டு. அப்படியே நவுரு.
மாட்டோட உடலமைப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்குது.
மாட்டை நேராக பிடிப்பா.
மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிளைமேட் அடாப்ஷனும் இந்த ரெண்டு மாடுகள்கிட்டையும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மாட்டை நல்ல நோட்டம் பார்த்தீங்கனாலுமே தெரியும். இல்லைப்பா நான் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கிறதுனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஃபோன்லேயே பார்த்து எடுத்துக்கிறதுனாலும் சரி, அட்வான்ஸ் அமௌண்ட்டை போட்டு விட்டிங்கன்னா நீங்கள் மீதி பேமெண்ட்டை நேரில் வாங்கிட்டு கூட மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாருங்க. காம்பு இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் மாட்டை பொறுத்தளவில். இந்த மாடு ஒரு தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். இது ரெண்டாம் நேரத்துக்கு தாராளமாக ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் எடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து இந்த இரண்டு மாடுகளையும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.